இதுவரைக்கும் Rockfort samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சேனலில் அப்லோட் ஆகிற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கையேந்தி பவன் ஸ்டைலில் பைனாப்பிள் கேசரி எப்படி நல்லா குழைவாக நெய் ததும்ப எப்படி செய்கிறதுன்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாங்க. இந்த கல் பைனாப்பிள் கேசரி வந்து கல்யாண வீட்லேயும் ஹோட்டல் எல்லாம் வந்து தருவாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மணத்துடையும் அதே டேஸ்ட்லையும் எப்படி செய்கிறதுன்னு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் rava kesari recipe அப்லோட் பண்ணியிருக்கேங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு கேசரி செய்கிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேங்க. நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி லேசாக செவந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக உலர் திராட்சை சேர்த்துக்கலாங்க, அதாவது கிஸ்மிஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் நம்ம தனியாக வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரவை சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவு ரவைக்கு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் போதும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த ரவா கேசரி நல்லா கொல கொலன்னு இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு கெட்டியாகாமல் நல்லா கொல கொலன்னு இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த முந்திரி பருப்பும் திராட்சையும் நல்லா நெய்யில் வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. நான் ஆல்ரெடி சொன்னது போல் ஒரு டம்ளர் ரவையை வந்து நான் இந்த நெய்யிலேயே வந்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். ரவையை வறுக்கும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் ரவையை நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் எந்த டம்ளரில் ரவை எடுக்கிறீங்களோ அதே டம்ளரில் ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பைனாப்பிள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த ரவையை வந்து லேசாக நம்ம வறுத்துக்கலாங்க. ஆல்ரெடி வறுத்த ரவையாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து தனியாக வறுக்க வேண்டாம். ரவையை இந்த மாதிரி நமக்கு வறுக்கும்போது அந்த கேசரி நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குங்க. இப்போ நான் இதை வறுத்துட்டு இந்த ரவையையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நான் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த தண்ணியிலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் பைனாப்பிளை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூடயே நம்ம வேக வச்சிடலாம். சப்போஸ் உங்களுக்கு பைனாப்பிள் வேக டைம் எடுக்கும் அப்படின்னா நீங்கள் நல்லா துருவி கூட வச்சுக்கலாம். பைனாப்பிள் வந்து கட் பண்ணும்போது நடுவில் இருக்கிற அந்த ஹார்டான பீஸை வந்து கட் பண்ண வேண்டாம். ஓரத்தில் இருக்கிற அந்த மெலிசான பீஸை கட் பண்ணிக்கோங்க. அப்போனா பைனாப்பிள் சீக்கிரம் வெந்துடும். இப்போ இது நல்லா வேகட்டுங்க.
இப்போ பைனாப்பிள் வெந்துருச்சு. தண்ணியும் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் ரவையை சேர்க்கணும். ரவையை சேர்க்கும்போது ஒரு கையில் ரவையை வந்து இந்த மாதிரி கொட்டிக்கிட்டே மறு கையில் வந்து இப்படி கிளறிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ரவை வந்து கட்டி தட்டாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ரவையை சேர்த்த உடனே நீங்கள் நல்லா அதை கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் கட்டி தட்டாது. உங்களுக்கு அந்த ரவை கேசரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொல கொலன்னு இருக்கும். இப்போ நான் ஒரு டம்ளர் ரவைக்கு முக்கால் டம்ளர் நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். எனக்கு இந்த சர்க்கரையோட அளவு வந்து இந்த இனிப்பு சுவை வந்து போதுமானதாக இருந்தது. உங்களுக்கு சப்போஸ் இனிப்பு சுவை கூட வேணும்னா நீங்கள் ஒரு டம்ளர் ரவைக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து ரவையும் அந்த சர்க்கரையும் நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நான் இன்னைக்கு எல்லோ கலர், அதாவது எல்லோ ஃபுட் கலர் வந்து நான் இன்னைக்கு இதில் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து பைனாப்பிள் கேசரி நல்லா எல்லோவாக அந்த பைனாப்பிள் கலர்லேயே இருக்கிறதுனால நான் எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபுட் கலர் வந்து ஒரு சிட்டிகை எடுத்தால் போதும். சேர்த்துட்டு இதில் வந்து தேவையான அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. அவ்வளோதான், கேசரி வந்து ரெடி ஆயிருச்சு.
இப்போ ஃபுட் கலர்ஸ்க்கு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த அந்த முந்திரியும் திராட்சையும் சேர்த்துட்டா ரொம்ப சூப்பரான கையேந்தி பவன் ஸ்டைலில் பைனாப்பிள் கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஏதாவது ரெசிபிஸ் வேணும்னா எனக்கு அதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நான் அதை அடுத்தடுத்த வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. கூடவே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.